அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Welcome to journey to paradise. இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் ரமலான் மாதத்தின் இரண்டாம் பத்தில் ஓத வேண்டிய ஒரு துவாவை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ரமலான் மாதத்தோட முதல் பத்து நோன்புகளை நாம் கடந்து விட்டோம். இந்த முதல் பத்து நாட்களும் நாம் செய்த அமல்களையும் நாம் கேட்ட துவாக்களையும் அல்லாஹ் சுபஹானதால ஏற்று கபூல் செய்வானாக. ஆமீன் சொல்லுங்கள். ரமலான் மாதத்தோட முதல் பத்து நாட்கள் வந்து நம்ம அல்லாஹ்விடத்தில் பரக்கத்திற்காக வேண்டி துவா செய்வோம். இரண்டாம் பத்தில் நம்ம பாவ மன்னிப்பிற்காக துவா செய்யணும். மூன்றாவது பத்தில் நரக நெருப்பின் வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடி துவா செய்யணும். இப்போ நாம் ரமலானுடைய இரண்டாம் பத்தில் நாம் இருக்கோம். இந்த பத்து நாட்களும் அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகம் அதிகமாக பாவ மன்னிப்பு தேடி துவா செய்யணும். ரமலான் மாதத்தில் இரண்டாம் பத்தில் ஓத வேண்டிய அந்த சிறப்பான துவா என்னன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். அல்லாஹு மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹு மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹு மக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். இந்த துவாவுடைய பொருள், அல்லாஹ்வே அகிலத்தார்களின் இரட்சகனே, எங்களுடைய பாவங்களையும் எங்களுடைய தவறுகளையும் எங்களுக்கு மன்னிப்பாயாக. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து நாம் அனைவருடைய ஹலாலான தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன் சொல்லுங்கள். இந்த ஒரு துவாவை தமிழ்லையும் கொடுத்துருக்கேன். அரபி தெரியாதவங்க தமிழில் பார்த்து ஓதிவாங்க. இந்த ரமலான் மாதத்தில் இந்த இரண்டாம் பத்தில் இந்த துவாக்களை அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடி இந்த துவாக்களை அதிகம் அதிகமாக ஓதிவாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம்ம அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவானாக. ஆமீன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். மற்றவர்களும் பார்த்து பயன்பெற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இதனால் யாராவது ஒருத்தவங்க பார்த்து இந்த அமலை பின்பற்றினாலே அதனுடைய நன்மைகள் கண்டிப்பாக உங்களுக்கும் உண்டு. மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள், அதனை பிறருக்கும் கற்றுக் கொடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். இதன் ஒரு பகுதியாக இந்த ஒரு வீடியோவை நிறைய ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபஸ்ட்டு நீங்கள் நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி ஒரு அழகான துவாக்களோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.